بسم الله الرحمن الرحيم.
In the name of Allah, the Beneficent, the Merciful.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அடியார்களே, இஸ்ரேல் பாலஸ்தீன சம்பந்தமான போர் நிகழ்வுகள் குறித்து எந்த அளவுக்கு சுருக்கமாக மக்களிடத்தில் அந்த கருத்தை கொண்டு போய் சேர்க்க வேண்டுமோ அந்த அளவுக்கு சுருக்கமாக ஒரு நாள் நடந்த நிகழ்வுகளை நம்ம சுருக்கி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். அதுக்கப்புறம் என்னென்னா, இந்த இஸ்ரேலில் உள்ள டைம்ஸ் பத்திரிகையே சொல்லுது, நீங்கள் வந்து தலைவர்களை கொல்றதுனால என்ன ஹமாஸை நீங்கள் அழிக்க முடியாது என்று சொல்லி டைம்ஸ்ங்கிற பத்திரிக்கை, இஸ்ரேலில் உள்ள பத்திரிக்கை, அவங்க சொல்கிறாங்க, தலைவர்களை கொல்றதுனால நீங்கள் ஹமாஸை கொன்றலன்னு நினச்சிருங்களா, நீங்கள் தலைவரை கொல்வதால் அவர்கள் பலகீனப்பட மாட்டார்கள் என்று சொல்லி டைம்ஸ் பத்திரிகை சொல்கிறது, இஸ்ரேலில் உள்ள பத்திரிக்கை. இன்னொன்று என்ன அப்படின்னா, இதில் ஒரு பெரிய ஒரு குழப்படி ஆயிடுது. அதாவது நானே வாசிக்கிறேனே, இஸ்ரேலில் வந்து ஐயாயிரம் பேர் வந்து காயமடைந்து மருத்துவம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி ஒரு செய்தி சொல்லுது. அதுக்கப்புறம் என்னென்னா, ஐயாயிரம் ஒன்று இப்படி சொல்லுது, ஐயாயிரம் நம்பர் சொல்லுது, ஒரு கூட குறைய ஒன்று ரெண்டு கூட குறையலாம், ஐநூறு டிஃப்ரெண்ட் வருது, எது உண்மைன்னு தெரியலை. இன்னொன்றுனா நாலாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி மூணு அப்படின்னு ஒரு நம்பர் சொல்கிறாங்க. அப்போ கிட்டத்தட்ட என்னென்னா, அது எந்த பத்திரிக்கைனா ஹாரேட்ஸுங்கிற பத்திரிக்கை சொல்லுது. இதில் வந்து மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. ஆனால் பத்தாயிரத்தி ஐநூறு பேர் காயமடைந்ததாக அல் அரபியா ஆய்வு சொல்கிறது. அப்போ இதில் எது உண்மை? கிட்டத்தட்ட ஐநூறு குறைச்சி சொல்கிறீங்க, ஒரு பக்கத்து கூட சொல்கிறீங்க. ஆனால் அல் அரபியா அந்த பத்திரிக்கை ஆய்வு செய்து என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த செய்தி தொகுப்பு ஆய்வு செய்து என்ன சொல்லுதுன்னா, இல்லை இல்லை பத்தாயிரத்தி ஐநூறு பேர் கடுமையாக படுகாயம் அடைந்திருக்கிறார்கள் என்று சொல்கிறது. அப்போ வந்து அதை கூட ஏன் குறைச்சி சொல்கிறாங்கன்னா, இருபதனாயிரம் பேர் அடி வாங்கினாங்கன்னா, இருபதனாயிரம் பேர் வந்து காயம்பட்டாங்கன்னா இவங்க வந்து கம்மியாக தான் சொல்லுவாங்க, பத்தாயிரத்தை கம்மி பண்ணி. ஏன்னா நம்ம நான் வாங்கின அடியை நான் கம்மியாக சொல்லிக்கிட்டா தான் எனக்கு கேவலம் இல்லாமல் அசிங்கம் இல்லாமல் இருக்கும். நான் உண்மையை சொன்னால், நான் கூடுதலாக சொன்னேன்னா எனக்குத்தான் கேவலமும் அசிங்கமும். இருக்கிறவன் பூரா ஏற்கனவே காரி துப்பிக்கிட்டு இருக்கிறான், துடைக்கிறக்குள்ளாட்டி அடுத்தவன் காரி துப்புறான். அப்போ மிகப்பெரிய ஒரு ஒரு பக்கத்து அழிவு விழுந்தாலும் அடி விழுந்தாலும் ஒரு பக்கத்து மானம் போச்சு. இனிமேல் இந்த மானத்தை மீட்டெடுக்க முடியாது. அப்போ குழந்தைகளையும் மருத்துவமனைகளையும் மறுபடியும் மருத்துவமனைகள் மீது தாக்கம் நடத்துகிறாங்க, மறுபடியும் பிஞ்சு குழந்தைகள் மீது தாக்கம் நடத்துகிறாங்க, மறுபடியும் பெண்கள் மீது, குழந்தைகள் மீது, முதியவர்கள் மீது, மறுபடியும் இவங்களுடைய இதுகளை வந்து இராணுவத்தை அடிக்க முடியாமல் இப்படி வந்து பலகீனமானவர்களை அடித்து இவர்கள் தங்களுடைய வீரத்தை நிரூபிக்க பார்க்கிறார்கள். ஆனால் உலக நாடுகள் பூரா தெரிஞ்சிருச்சு. ஏன்னு சொன்னாக்க, அவங்களே அவங்க சேனலே சொல்லுது. இஸ்ரேலில் உள்ள பிரபலமான ஒரு சேனல் என்னென்னா டுவெல் சேனல் டுவெல்ங்கிற அந்த சேனல் பன்னிரெண்டு அப்படிங்கிற ஒரு பிரபலமான ஒரு சேனல் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹமாஸை நீங்கள் அழிக்கவே முடியாது. தெளிவாக சொல்லிட்டாங்க, ஹமாஸை நீங்கள் அழிக்கவே முடியாது. ஹமாஸ் வந்து தனது கட்டுப்பாட்டை காசாவில் மிக ஆழமாக வைத்து கொண்டிருக்கிறது. அந்த அளவுக்கு அவர்கள் கால் ஊன்றி இருக்கிறார்கள். உங்களால் ஹமாஸை ஒன்றுமே செய்ய முடியாது, முடியக்கூட பிடுங்க முடியாது. முடியக்கூடனா அந்த தலைமுடியை கிடையாது, கரண்டக்கால் நம்ம அடிக்கடி சொல்லுவோம். சில பேர் முடியை அசைச்சு பாருங்கள், முடியை பிடிக்க பாருங்கன்போம். அதெல்லாம் அதிகபட்சம். கால் முதல்ல தலைக்கிங்க, காலுக்கு வரட்டும், காலுடைய கிரண்டைக்கால் ஒரு முடியை கூட அவங்களால பிடுங்க முடியாத அளவுக்கு இன்றைக்கு அவர்கள் பிடுங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கே ஒன்றுமே செய்ய முடியல. அந்த அளவுக்கு அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு வெற்றியை கொடுத்து கொண்டிருக்கிறான். ஆனால் இங்கே குழந்தைகள், முதியவர்கள், பெரியவர்கள்லாம் வந்து இறந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இறந்து இறப்பு, ஏன்னா இது வந்து ஒரு சுதந்திர போர். உலக அளவில் இது போன்ற ஒரு போர் வந்து ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததே இல்லை என்று வரலாற்றிலேயே இதுவரைக்கும் நடந்ததில்லை இப்படி. ஏன்னா ஒரு நாடு இன்னொரு நாடு சண்டை போடலாம், ஒரு குழு ஒரு குழு வந்து இவ்வளோ பெரிய, இதுதான் இப்போ ஆச்சரியமான விஷயமே. ஒரு குழுவை அழிக்கிறதுக்கு உலகத்தில் இத்தனை நாடுகளுடைய உதவிகள் தேவைப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு எந்த நாட்டினுடைய உதவியும் தேவையில்லை. படைத்த அல்லாவினுடைய உதவியோடு அவர்கள் நிற்கிறார்கள். ஆகையால் அவர்கள் எதையுமே பெருசாக எடுத்துக்கிறாம அடித்து நொறுக்கி அடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு தோழமையாக எத்தனை பதினோரு குழுக்கள் சேர்ந்திருக்கிறது. அப்போ அவங்களும் தாக்கு நடத்துகிறாங்க. அப்போ எல்லா புறங்களிலிருந்தும் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டை அளித்து கொண்டிருக்கிறான். நாம் அனைவரும் அவர்களுக்கு பிரார்த்தனை செய்தவர்களாக நாம் மாற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
சிந்திக்கும் மக்களே, சிகரம் தொட ஓர் சிறந்த வாய்ப்பு. சிங்கப்பூர், துபாய், மலேசியா நாடுகளில் குடியுரிமை வேண்டுமா? வெளிநாடுகளில் வெற்றிகரமாக இயங்கிக் கொண்டிருக்கும் முப்பெரும் தொழில் நிறுவனங்களில் முதலீடு செய்ய விரும்புகிறீர்களா? பொது வர்த்தகங்கள் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் சூப்பர் மார்க்கெட், ஜுவல்லர்ஸ், பிரிசி ஸ்டோன் வாங்குவதற்கும் விற்பதற்கும் நன்கு இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம் இதோ. உடனடி தொடர்பிற்கு.
وقل جاء الحق وزهق الباطل إن الباطل كان زهوقا.
மேலும் பிரகடனம் செய்வீராக, சத்தியம் வந்துவிட்டது, அசத்தியம் அழிந்து விட்டது. சின்னமாக அசத்தியம் அழியக்கூடியதே.